வணக்கம். முன்னாடி போட்ட ஒரு பதிவில் நானும் என்னுடைய நண்பர் திருச்செங்கோடு ஆர்சினும் மற்றும் இன்னொரு ஒரு கல்லூரி கால நண்பர்கள் 3 பேரும் ராசிபுரத்துலேருந்து வையப்பமலை பார்த்துட்டு இப்போ கவிஞரை ட்ராப் பண்ணுறதுக்கு திருச்செங்கோடு நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே வையப்பமலையிலிருந்து திருச்செங்கோடு 26 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இடது பக்கம் ரோடு ராசிபுரம் நோக்கி போகும். இப்போ நாங்கள் ஸ்ட்ரைட்டாக திருச்செங்கோடு நோக்கி போக போகிறோம். ராசிபுரத்துலேருந்து வந்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்துல திருச்செங்கோடு 24 கிலோமீட்டர்னு போட்டிருந்தது. அப்புறம் கொஞ்சம் தூரம் பார்த்தா 26 கிலோமீட்டர்னு போட்டிருந்தது. தீரன் அதிகாரம் 1 படத்தில் வர மாதிரி தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டருங்கிற மாதிரியே ஆச்சு. கூட வந்த ஃப்ரெண்டு 26 கிலோமீட்டருங்கிறத நம்பலை. அப்புறம் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர்ஸ் கிராஜுவலாக ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தான் அவர் நம்பினார். இப்போ திருச்செங்கோடு நெருங்கிட்டோம். இங்கே அவுட்டர் ரிங் ரோடு ஒன்று ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக நேராக போயிட்டு நாமக்கல் ரோடில் கட் பண்ணுவோம். இப்போ இந்த ரிங் ரோடு மாதிரி போட்டு இப்போ லெஃப்ட்டு டைவர்ட் ஆகிட்டு நாமக்கல் ரோடை பிடிச்சி டுவர்ட்ஸ் திருச்செங்கோடு ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். இப்போ கொஞ்சம் நேரத்தில் ரைட் டர்ன் பண்ணி போவோம். இன்றைக்கி பிளான் என்னென்னா, கவிஞர் திருச்செங்கோடு ஆர் சீனுவை அவரோட வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நாங்கள் ரிட்டன் கிளம்பி என்னோடய ஃப்ரெண்டை நாமக்கல் பக்கத்தில் விட்டுட்டு நான் திருச்சி ரிட்டன் ஆகணும். அதனால் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போகிற பிளான் இல்லை, ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடும். போகிற வழியிலேயே நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுடைய அந்த மலை அற்புதமாக தெரியும். அதே மாதிரி நாங்கள் கவிஞருடைய வீட்டு நெருங்க நெருங்க அந்த மலையோட வியூ நல்லா தெரியும். மேலே கோயில் வியூலாம் நல்லாவே தெரியும் இந்த பதிவில். இப்போ அந்த ரிங் ரோட்லேருந்து நாமக்கல் ரோடை பிடிச்சி டுவர்ட்ஸ் திருச்செங்கோடு போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் மலை கண்ணுக்கு படும். இது அழகாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு நமக்கு. வழக்கமாக எல்லா இந்து கோயில்கள் மாதிரி இந்த கோயிலும் 12 மணிக்கு பூட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் 4 மணிக்கு திறப்பாங்க. அதனால் இந்த கோயில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஏர்லியாக வரலாம். அதுவும் 12 மணிக்குள்ளார வந்துடுறது நல்லது. கோயிலுக்கு மேலே பஸ் சர்வீஸ் இருக்குது. சொந்த வாகனங்களில் வரவங்க மேலே அவங்களுடைய வாகனங்களே போகலாம். மேலே கார் பார்க்கிங்லாம் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். நான் ஒரு டைம் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். மேலே அர்ச்சனை பொருட்கள், பூஜை பொருட்கள் எல்லாமே நமக்கு மேலேயே கிடைக்கும். அதனால் கவலைப்படாமல் நம்ம மேலே போகலாம். இப்போ நம்ம அந்த மலைக்கிட்ட ஒரு பிரிவு நெருங்கிட்டு இருக்கோம். இந்த ரோடு வந்து மலையை சுற்றி அப்படியே அவுட்டரில் போகும். வால்ட்ரா கேட் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போகும். ரிட்டன் வரும்பொழுது நாங்கள் ஒரு கிரிவலம் மாதிரி இந்த ரூட்டில் வரலான்னு தான் பிளான். ஏன்னா இந்த ரூட்டில் வரும்பொழுது டிராஃபிக் இல்லாமல் திருச்செங்கோடு டவுனுக்குள்ளே வராமல் ஃப்ரீயாக வரலாம். அந்த கிளிப்ஸ் எல்லாம் ரிட்டன் வரும்பொழுது நம்ம பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த மலை சுற்றி ரோடு. இன்றைக்கி நாங்கள் 3 பேரும் எங்களுடைய பயணத்தை ராசிபுரம்லேருந்து ஆரம்பித்தோம். வையப்பமலை பார்த்துட்டு இப்போ திருச்செங்கோடு நெருங்கிட்டோம். கவிஞர் வந்து ராசிபுரம் வரும்பொழுது திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேயே ஆக்டிவாக போட்டுட்டு பஸ்ஸில் வந்துட்டார். இப்போ அவர் போயிட்டு அவருடைய வண்டியை எடுக்கணும்.
ஆக்டிவாவை எடுத்துட்டாருன்னா கவிஞர் வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுவார். அதனால் இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் நோக்கி இப்போ போயிட்டுருக்கோம். கவிஞர் ஆக்டிவாவில் வந்துட்டார், எங்களுக்கு முன்னாடி போகிறாரு. அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நாங்கள் அவர் வீட்டுக்கு இப்போ போகணும். அவர் வீட்டுக்கு போகிற வழியில் அகெயின் நமக்கு அர்த்தநாரீஸ்வரர் மலையோடைய வியூ வந்து ரொம்ப சூப்பராக தெரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கவிஞர் வீட்டை நெருங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மதியம் சாப்பாடு சாப்பிட பக்கத்துலேயே ஒரு மெஸ்ஸுக்கு வந்தோம். பாண்டியன் மெஸ். அதில் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து தான் இப்போ நம்ம அர்த்தநாரீஸ்வரர் மலையோட வியூவை சூப்பராக பார்க்குறோம். இந்த வீடியோ எடுக்கும் பொழுதே கொஞ்சம் ஜூம் பண்ணி ட்ரை பண்ணுறேன். மேலே அந்த கோயிலுடைய வியூ நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நாம் பார்க்குற வியூ கவிஞர் வீட்டில் இருந்து எடுக்கப்பட்ட வியூ அற்புதமாக தெரியுது. டெய்லி கவிஞருக்கு அற்புதமான கோயில் தரிசனம் தான். இன்றைய ஈவினிங் கவிஞர் வீட்டில் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நானும் எனது நண்பரும் இப்போ ரிட்டன் எங்கள் பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து ஃப்ரீயாக வரணுங்கிறதுனால அந்த மலை சுற்றி ரோட்டில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்செங்கோடு டவுனுக்குள்ளே வராமல் ஃப்ரீயாக போகலாம். கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் மைலேஜ் பெர்ஸ்பெக்டிவில் பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மலையுடைய அழகான வியூவையும் நம்ம பார்க்குறோம். காரில் அப்படியே இந்த மலையை ஒரு ரவுண்டு வந்த மாதிரியும் இருக்குது. அற்புதமான இந்த மலை கோபுரத்தின் தரிசனம் வேறு. இந்த ஏரியா பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணிக்கிட்டே எங்களுடைய ரிட்டர்ன் ஜேர்னி நாங்கள் போயிட்டுருக்கோம். மலையில் அந்த வாகனங்கள் போகும் பாதை கூட நமக்கு இப்போ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியுது. அந்த ஒரு வெள்ளை கோடு மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அங்கே வரும்பொழுது அந்த பிரிவு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த வால்டர் கேட்டுங்கிற பிரிவு, அந்த பிரிவை இப்போ டச் பண்ணிடுவோம். ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணி டுவர்ட்ஸ் நாமக்கல் எங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பிரிவு ரோடை அடைஞ்சிருவோம். அங்கேருந்து நாமக்கல் தாண்டி ஃப்ரெண்டை ட்ராப் பண்ணோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு மணி நேரம் கார் டிரைவ் எடுக்கும். ஆக்சுவலாக நாமக்கலுக்கு சூப்பரான ரோடு, 4 வே, அதனால் சூப்பராக ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே போயிடலாம் எப்படியும். நாமக்கல் என்ட்ரு ஆகிட்டு நாமக்கல் கிராஸ் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக போயிடலாம். ஓகே, இந்த பதிவில் வந்த காட்சிகள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் பயணத்தை தொடர்கின்றோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.